ராபின் ஆலந்தூர்லேருந்து வரேன் பேர் ராபின் நான் மதத்தை பற்றி சொல்லிக்கிரும்பல இஸ்லாம் மதத்தை பற்றி நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க இஸ்லாம் மதத்தை பொறுத்த வரைக்கும் குரான் சொல்கிற முறைப்படி வாழ்ந்தால் அதன் நெறிமுறைகளை கடைப்பிடித்தால் அவன் இறைவனை அடைகிறான் சொர்க்கத்தை அடைகிறான்னு சொல்கிறீங்க இதே கருத்தை தான் கிறிஸ்துவ மதம்னு சொல்லுது ஒரு ஹிந்து மதம்னு சொல்லுது எந்த ஒரு மதமும் ஒரு கெட்ட செயலை செய்யணும் ஒழுக்கமற்ற மற்ற முறையில் நடக்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை அப்படி இருக்கும் இஸ்லாம் மதத்தை மட்டும் விளக்கி உள்ள பெருமையாக சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்போ பைபிளை படித்து நல்லவனாக வாழ்ந்து இறந்து போகிறவனும் பகவத்கீதையை படித்து நல்ல முறையில் வாழ்ந்து நல்லவனாக இறந்து போகிறவனும் முட்டாளாகி போய்கிறன்றானா அவன் நல்ல முறை நெறிமுறையில் வாழலையா அவன் சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டானா அவன் இறைவனுக்கு நேர்மாக நடக்கின்றானா இதுதான் எனது கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி அழகான கேள்வி நன்றி ராபின்சனா சரி சகோதரர் ராபின்சன் அவர்கள் அதுவும் நல்ல அற்புதமான கேள்விதான் ஏன்னா நீங்கள் வாட்டுக்கு ஒரு இஸ்லாத்தை பற்றியே சொல்லிட்டு இருக்கிறீங்க மற்றதை சொல்லணும்னு கேட்குறாரு அது ரெண்டு விஷயம் கேட்டிருக்காரு ஒன்று இஸ்லாத்தை பற்றி மட்டும் சொல்வதற்கு காரணம் எனக்கு அதான் தெரியும் வணங்குதா அதை சொல்றது தான் கூப்பிட்டுருக்குறோம் உங்களை எது கூப்பிட்டுருக்கோம்னா இஸ்லாம் பற்றிய சந்தேகங்களை கேளுங்கன்னு கூப்பிட்டுருக்குறோம் ராபின்சன் அவர்கள் வந்து கிறிஸ்துவத்தை பற்றி சொல்வதற்கு நிகழ்ச்சி எடுத்து கூப்பிட்டா நம்ம கேள்வி கேட்குறா நம்மளும் போவோம் நம்ம அதுக்கு தயாராக இருக்கிறோம் அது மாதிரி இந்து சகோதரர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வச்சு நீங்கள் எங்கள்கிட்ட வந்து கேள்வி கேளுங்கள்னு கூப்பிட்டால் அதற்கு நம்ம போக தயாராக இருக்கிறோம் அதனால மற்றதை நான் சொல்லாத காரணம் அது நமக்கு தெரியாது மற்றதை பற்றி எது தெரியாத ஒன்று தெரியலன்னு ஒத்துக்கணும் மற்றது பெருசாக ஒன்றும் ஆய்வு பண்ணி தெரிஞ்சிக்கிற நம்ம இஸ்லாத்தில் நம்ம இருக்கிறோம் இதில் என்ன இஸ்லாம் என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்றீங்க ஏன் ஒரு சட்டத்தை இப்படி சொல்லுது இப்படி சொல்றது சரியா அப்படின்னு கேட்குறீங்க அப்போ இஸ்லாமிய வட்டத்தில் நின்று கொண்டு அதற்குரிய விளக்கத்தை சொல்கிறேன் அதில் இன்னொரு கேள்வி அவர் கேட்டதில் கேள்வி என்னென்னு கேட்டால் நீங்கள் கடவுள் சொன்னபடி வாழ்ந்தால் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொல்கிறீங்க இதைத்தான் சொல்றாங்க சொல்கிறாங்க அப்போ எல்லாம் சொர்க்கத்துக்கு போவாங்களா போக மாட்டாங்களா அதான் கேள்வி அவருடைய பாயிண்ட் என்னன்னு கேட்டால் முஸ்லீமு கடவுள் சொன்னபடி நடந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார் ஒரு கிறித்தவர் இருக்கார் அவரும் கடவுள் சொன்னபடி நடந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போவாரா இல்லையா இந்து இருக்கிறாரு அவர் கடவுள் சொல்றபடி நடந்தால் அவர் சொர்க்கத்துக்கு போவாரா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு இது கொஞ்சம் ஆழமாக ஒரு சிந்திக்க வேண்டிய ஆராய வேண்டிய ஒரு கேள்வி எப்படின்னு கேளுங்களேன் இப்போ கடவுள்னா ஒரு கடவுளுங்கிறது எல்லார் மனசாச்சும் ஒத்துக்கிட்டு இருக்குது கடவுளுங்கிறது ஒருத்தர் தாங்கிறது இப்போ நம்ம மட்டும் புதுசாக சொல்லலை ஆதி காலத்திலிருந்தே இந்த ஒரு கடவுள் கொள்க ஒன்றே குளம் ஒருவனே தேவனுங்கிறது ரொம்ப நீண்ட நெடுங்காலமாகவே நிலை பெற்ற ஒரு தத்துவம் தான் இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இப்போ கடவுளுக்கு மகனே இல்லை என்று நாங்கள் சொல்கிறோம் முஸ்லீம்கள் சொல்கிறோம் கடவுள்னு சொன்னால் கடவுளுக்கு மகன் கிடையாது கடவுளுக்கு பொண்டாட்டி கிடையாது கடவுளுக்கு அன்னந்தம்பி கிடையாது இப்படி எல்லாம் வந்து நாங்கள் சொல்கிறோம் இப்ப கிறித்தவ மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் கடவுளுக்கு பிள்ளை இருக்குங்கிறாங்க கடவுளுக்கு மகன் இருக்குங்கிறாங்க அதாவது இயேசுநாதர் கடவுளுடைய குமாரர்னு சொல்கிறாங்க அப்போ இதில் என்ன பிரச்சனை வருது ரெண்டு முரண்பட்ட செய்தி அவர் சொன்னபடி சில விஷயங்கள் ஒத்தது இருக்கலாம் எப்படி குடிக்காது திருடாது பொய் சொல்லாது எல்லா மதமும் சொல்லுது உபசாரம் செய்யாது அந்த மாதிரி சில விஷயங்கள்ல ஒற்றுமை இருக்கிற மாதிரி வேற்றுமையான விஷயங்களும் நிறைய இருக்கின்றன என்ன வேற்றுமை கடவுள்னா மகனை பேசக்கூடாது அப்படின்னு கடவுள் சொல்வதாக நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம் கடவுளுக்கு மகன் இருக்கிறார் என்று கடவுள் சொன்னதாக அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க திருத்தவர்கள் இப்ப ரெண்டு எப்படி சரியா இருக்க முடியும் ரெண்டும் சரினா கொள்கை இல்லாதாலும் அதுவும் சரிதான் அதுவும் சரிதான் அஞ்சு மூணு எத்தனை எட்டு அதுவும் சரிதான் அஞ்சு மூணு நாலு அதுவும் சரிதான் சொல்ல முடியுமா தான் சரியா இருக்கணும் முரணான ரெண்டு விஷயங்களில் ஒன்று தான் சரின்னு சொல்லணும் ஒன்று தவறுன்னு சொல்லணும் அப்படித்தான் ஒரு கொள்கை பிடிப்புல இருக்கணும் நான் அண்ணா திமுக காட்டையும் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறேன் திமுக காட்டையும் வாங்கி வச்சுக்கிறோன்னு சொல்லக்கூடாது ஒரு கார்டு தான் ஒரு நேரத்தில் இருக்கணும் இதுலயே இருக்கணும்னு சொன்னா கொள்கை கோட்பாடுக்கு எப்படி அப்ப என்ன சொல்றோம்னு கேட்டா அவர்களுடைய நம்பிக்கை பிரகாரம் கடவுளுடைய குமாரன் என்று நம்பினால் குமாரன் என்று நம்பாத நாங்கள் யார் அவங்க பார்வையில் சரியான வழியில் உடனே நடத்தோம் அப்ப நாமளும் தெளிவாக சொல்ல வேண்டியதானே குமாரன் இல்லைன்னு நாங்கள் சொல்றோம் குமாரன் நீங்க சொல்லி குமாரன் கடவுள் குமாரன் வச்சா தப்பான கொள்கை அது ஒரு கொள்கை தப்புன்னு சொல்லும் பொழுது தப்புல போறவங்களுக்கு எப்படி மோட்சம் கிடைக்கும் அப்படி அதே மாதிரி வந்து கடவுள் வந்து தூங்க மாட்டாரு கடவுள் வந்து நோய் வராது கடவுளுக்கு வந்து பசிக்காது கடவுள் வந்து தாமத்தில் ஈடுபட மாட்டாரு நம்ம தேவைப்பட இன்னும் இந்து சகோதரர் என்ன கடவுள் வந்து செய்ங்குற மாதிரி அவங்க நம்பிக்கை பிரகாரம் நம்ம நம்ம நம்பிக்கை நம்பிக்கை தப்பு பிரகாரம் அவங்க நம்பிக்கை தப்பு நம்ம முஸ்லீம் நம்பிக்கை என்ன சொல்றோம் கடவுள் தூங்க மாட்டாருங்கிறோம் இந்து நம்பிக்கை என்ன சொல்றது தூங்குவார் தூங்குவார் என்பதும் தூங்க மாட்டார் என்பதும் ரெண்டு இப்படி ஒன்னாக முடியும் தூங்குறோம் தூங்க மாட்டார் என்று நாங்க சொல்றது அவங்க பரவாயில்ல தப்பு தானே தூங்க மாட்டாருங்கிறீங்க நான் கடவுளை எழுப்புறதுக்காக சுப்ரபாதம் படிக்கிறோம் நீங்கள் கடவுள் வந்து தூங்க மாட்டாருங்கிறீங்க திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாருன்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாயே ஸ்ரீமன் நாராயணான்னு படிக்கிறார் ஜெயசதாஸ் அதை தான் தெரியும் வேற எப்படி ஆய்வு பண்ணீங்கன்னு கேட்கக்கூடாது அப்போ திருப்பார் கடலில் வந்து பள்ளி கொண்டாருன்னு சொல்கிறோம் நாங்கள் நீங்கள் அதெல்லாம் கிடையாதுங்கிறீங்கன்னு நீங்கள் கேட்பீங்கள அப்போ முரண்பாடுகள் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தெளிவான முடிவுக்கு வரணும் ஒவ்வொருவரும் இதுதான் சரி அது தவறு என்ற அடிப்படையில் தான் இருக்கிறோம் மறைச்சிடும் நடிக்கக்கூடாது கூடாது என்னுடைய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் தூங்குறாருங்கிற தப்பு கடவுள் தூங்குறார் என்று நம்புறோடைய நம்பிக்கை பிரகாரம் கடவுள் மாட்டார் என்று நான் சொல்லுவோம் தப்பு இதுதான் உண்மை இதை நடிச்சோம்னா நடித்தோம்னா ஒரு கொள்கையிலே அர்த்தம் இது யதார்த்தம் அப்படிங்கும் போது அவரவர் கொள்கையில் நின்றுதான் அதை முடிவு செய்வாங்க அப்ப நம்ம என்ன பண்ணணும் மூனை விட்டு வெளியே வந்து நின்று கொண்டு எது சரியா இருக்குன்னு தனி ஆய்வு பண்ணுங்க நீங்க இஸ்லாத்தை விட்டு வெளியே நின்றுக்குறேங்க கிறிஸ்துவத்தை விட்டு வெளியே போய்க்குருங்க இந்து மதத்திலிருந்து வெளியே போயிருங்க வெளியே நின்று கொண்டு தூங்குறது சரியா தூங்காது சரியா உன்னும் சரியா பலதும் சரியா பொண்டாட்டி பிள்ளை இருக்கிறது சரியா இல்லாமல் இருக்கு அப்படி ஆய்வு பண்ணுங்க எது சரியா அதன் பக்கம் போய்க்குருங்க அப்படி செய்யணுமே தவிர இப்போ சில ஒற்றுமைகள் இருக்கிறனால பல வேற்றுமைகள் மறந்துடக்கூடாது அதனால இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா கடவுளுக்கு மகன் என்று கற்பித்தவர்களை கடவுள் கோவப்படுவார் இஸ்லாம் சொல்லுது கடவுளுக்கு புள்ள குட்டிகள் இருக்குன்னு யாராவது சொன்னால் அவர்கள் மேலே கடவுள் கோவப்படுவார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்போ அந்த நம்பிக்கை அடிப்படையில் சொல்வதாக இருந்தால் அவர் அது மோட்சத்தில் கிடைக்காதுன்னு சொல்லணும் உடைச்சிடுறாங்க அவர்கள் நம்பிக்கை பிரகாரம் நம்ம கொள்கை மோட்சம் தர இதுதான் யதார்த்தம் நடிக்கிறதுக்குலாம் நான் வேறு வார்த்தை சொல்லிட்டு போயிடலாம் நடிக்கக்கூடாது